உலக உயர் இரத்த அழுத்த தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தூத்துக்குடியில் நடைபயிற்சி பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சியர் டாக்டர் செந்தில்ராஜ், மாநகராட்சி ஆணையர் சாருஸ்ரீ உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொதுமக்கள் மத்தியில் நடைபயிற்சியை ஊக்குவிக்கும் வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் உலக உயர் இரத்த அழுத்த தினத்தை முன்னிட்டு நடைபயிற்சி பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு நடைப்பயணத்தை கொடி அசைத்து துவங்கி வைத்தனர். இதில் கனிமொழி கருணாநிதி எம்பி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சியர் டாக்டர் செந்தில்ராஜ், மாநகராட்சி ஆணையர் சாருஸ்ரீ உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு நடைபயிற்சியை மேற்கொண்டனர். இந்த நடைபயணம் தூத்துக்குடி ரோச் பூங்கா முன்பு துவங்கி கடற்கரை சாலையில் உள்ள படகு குழாம் வரை சென்று மீண்டும் ரோச் பூங்காவை வந்தடைந்தது. அப்போது பொதுமக்களுக்கு இரத்த அழுத்த நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் ரோச் பூங்கா நடைபயிற்சி மேற்கொள்ள வந்த அனைவருக்கும் இரத்த அழுத்த பரிசோதனை செய்து அவர்களுக்கு மருத்துவ ஆசன ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், அரசு வழக்கறிஞர் மோகன்தாஸ், மாநகராட்சி நகர்நல அலுவலர் மருத்துவர் அருண்குமார், துணை ஆணையர்கள் சந்திரமோகன், சேகர், பிரின்ஸ், மாநகராட்சி செயற்பொறியாளர் சரவணன், காந்திமதி, பாலன், தனசிங், உதவி பொறியாளர் ஆறுமுகம், தாசில்தார் செல்வகுமார், மருத்துவர் இமானுவேல் டைஸ், பூச்சியியல் வல்லுநர் ஆனந்தம், மருந்துகள் சூரிய பிரகாஷ், தொற்றுநோய் நிறுவனர் மருத்துவர் வர்ஷா, மருத்துவர் முத்துமாரி, சுகாதார அலுவலர்கள் ராஜசேகர், ஸ்டாலின் உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், திமுக மாவட்ட பிரதிநிதி அனல் சக்திவேல், திமுக பகுதி இளைஞரணி சூர்யா, ராஜா, சுரேஷ்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி, மூலிகை ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam T V-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.